பூபாதி வந்தேன் பாரீர். தோழமார்களா, அந்த ரண்டமோ கிடுகிடு மடவே, அந்த ரண்டமோ கிடுகிடு மடவே, அரவ பூபதி வந்தேன் பாரீர் பாரீர். அரவ பூபதி வந்தேன் பாரீர்.
ஆடு வட்ட கோழி வட்ட அங்கால வந்தாயே. ஆடு வட்ட அடக்கி வைய உள்ளூர் மாறி. கோழி வட்ட குறைஞ்சு வட்ட அங்கால வந்தாயே. கொட்டதை அடக்கி வைய உள்ளூர் மாறி. கொட்டதையை அடக்கி வைய. தையா தையா.
ஆட்டமான போட போங்க. 120 வெயிட். நானும் எவ்வளோ நேரம் மூச்சு வாங்க வாங்க
அருமையன் தோழா, வா இங்கே.
வந்து கேள்ற ஓடா.
சபையை பார்த்தனையா?
ஐயா
எப்பேற்பட்ட சபை!
மகாராஜா, ஐயா மகாராஜா, பிரபு
என்ன பருப்பா?
ஐயா பிரபு,
என்னடா தாமதம்? சபையை பார்த்தியா?
வணக்கம் ஐயா.
எப்பேற்பட்ட சபை இது?
வணக்கம் ஐயா.
என்ன
வணக்கம் வணக்கம்.
எங்க அருகாமையில் முடியாத மந்திரி எங்க போயிட்டா? எங்க மந்திரி?
நான் போய் பார்த்து வரேங்க, இருங்க.
குமார குமார
அட மகாராஜா ஒண்ணு வரும்படி கட்டளை.
ஏண்டா வகலி போட்டு இத்தனை பேர் வந்தா கம்முனு போனான். போட்டு போட்டு சாத்துறான்டா. டேய் நீ கிடுக்கிடுன்னு போற.
ஓய் போறேன்.
டேய் இளவரசு, என்ன சொல்ற?
டேய் இளவரசி, டேய் இளவரசி,
டேய் இளவரசு, இந்த ஈனூர்ல என்னோட எவனோ மகாராஜா புளுத்துறான், போய் சொல்றான்.
இப்படி சொல்றதா? டேய் இளவரசி, டேய் இளவரசி,
இளவரசு,
இந்த ஈன ஊர்ல என்ன விட மகாராஜா எவன்டா போயிட்டுறான்?
இந்த ஈயனூரில்
என்ன விட மகாராஜா எவன்டா போயிட்டுறான்?
என்னடா புழுத்துறானா? யார் சொன்னது இத?
இருங்க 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 இருங்க
யாரா சொன்னது? யார் சொன்னது இத? யாரா சொன்னது?
இருங்களா. ஏண்டா நான் அப்படியே சொன்ன அடியாடுறா.
போய் ஒன்னையும் அடிச்சு விட்டானா? அவன் அடித்தாங்கன்னா தான் நானே ஓடுன்ட்டேன்.
உன்னை கையோட கூட்டு சொல்றாங்களா
டேய் வாடா புளுத்துற, நான் சொல்றது கேள்றா.
சொல்றா.
மொத்த 234 தொகுதி நம்மளுதுடா. எவன் அடிச்சாலும் ஒருத்தர் கொண்டு எகுத்து அடிக்க மாட்டேன்.
ஆமா சொல்லுங்க.
அப்பேற்பட்ட வீரன் நானு. பயப்படாதடா. மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரி மாமியா வீட்டுக்கு போனானா?
மகாராஜா மகாராஜா,
உங்க மந்திரி மாமியா வீட்டுக்கு போனானா?
போலாம் தின்னானா?
மாமியா பழையா இருந்தானா? பௌத்தாலையும் அட ஓயாலையும் போய் செத்துட்டானா?
இப்படியா?
மகாராஜா
மகாராஜா மகாராஜா, ஐயா உங்க மந்திரி மாமியா வீட்டுக்கு போனா மாமியா பண்ணாரத்தை தின்னா வாயாலி ஓயாலி போய் செத்துட்டான்.
என்ன ஐயா செத்துட்டானா?
ஆமா.
தாய், அவன் இருந்திருந்தால்
ஓய்
பாடி
அவனுடைய பிரேதம் என்று சொல்லக்கூடிய பாடி இருக்கிறதே, அந்த பாடியை கொண்டா.
பாடி கொண்டாட
ஏண்டா?
ஏய் ஏ தம்பி, நம்ம ஆட்டக்காரன் அடிக்கணும் வலிக்கிறா தம்பி.
ஓ ஏண்டா?
இவன் கரெக்டாக நரம்புல அடிக்க வேண்டி.
இவங்க கீழே அடிச்சா சும்மா இல்லாத போடுவான்.
ஏய் உன் பாடி வேணுமாண்டா?
ஓ எதுக்கு
அவன் நச்சு கொளுத்துருமா.
சொந்த செலவுல அவன் அடக்கம் பண்றதுக்கு?
ஆமா,
இந்த வக்கால வழியை ஆட்டம் முடிஞ்சு போனா சொல்லாத முடியாது ஓடி போடுவான். இவன் தான் புளுத்துறாரு, ஒரு டீ கூட வாங்கி தராது அவரு.
உன்னை வச்சு தகனம் பண்ணணுமா?
இப்ப நான் உன் தோல்ல படுத்துக்கிறேன், என்ன கொண்டு
ஐயோ ஐயோ, நீ இருப்படப்பா நாடு ரெண்டு வெயிட்டு.
அப்ப போய் ஆளை கூட்டடா.
தாய், அவனை கொண்டா கொண்டா.
ராசமணி வாடா.
போடா போடா
ஏய் மகராஜ பாடி சொல்றாரு.
ஓ எதுக்கு வந்திருக்கிற?
பாடி தூக்கம்.
இதுல எவன் தலை போடு எவன் காலு போடு.
ஆமா, சட்டை தலை போடு கால் போடு.
இது ஒண்ணு மட்டும் நல்லா உனக்கு வச்சிருக்கிறடா. போடுறா.
இப்ப நாங்க இது குச்சி பிடிப்போம், இல்ல இப்படி தொங்குவியா?
ஆ நீ குச்சி புடியா குச்சி புடியா புடுறாங்க கைய. இப்ப நான் தொங்குறேன், கொண்டுட்டு போய் அங்க விடுறீங்க.
ஆ ஆ தூங்க முடியாது.
உன்னை எப்படி நான் தூக்கத்தை?
சோத்துங்களா? சோத்துங்களா? மக்களோட நாலு எனக்கு வச்சிருந்த புரோட்டை இவனே தந்துடுறான். தூக்குடா முடியல.
ஆ
ஆ ஆ
ஐயா மகாராஜா பாடி வருது, மகாராஜா பாடி வருது,
பாடி வருது மகாராஜா, பாடி வருது
பாடி வருது,
மகாராஜா பாடி வருது.
மகாராஜா, பாடி வருது.
பாடி வருது, பாடி
ஐயா என்ன கேட்டாரு?
பாடி கட்டாரு,
ஐயா என்ன கேட்டாரு?
பாடி.
பாடி கட்டாரு,
பாடி வருது,
ஆமா.
பாடி வருது,
பாடி வருது.
ஆ
பாடி வருது,
டொன் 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 முக்கு முக்கு
பாடி வருது, பாடி வருது, பாடி வருது, பாடி வருது.
முக்கு முக்க பாடி வருது, பாடி வருது, பாடி வருது.
போடு, நல்லா வயிறு போடு.
டாய் என்ன இது?
பாடி சொல்ல பாடி அந்த.
பாடி எடுத்துட்டு சொன்ன. டேய்,
ஆ
காட்டுறாங்க.
இந்த பாடி ஒண்ணு எடுத்துட்டு சொன்ன, அவனுடைய பிரேதம் என்று சொல்லக்கூடிய பாடி எடுத்துருவாடான்னா இது என்ன என்ன பாடி?
ஆ ஏய் இதான் தங்கச்சி பாடி.
வாடா அப்புறம் திருப்பி திருப்பி போற.
இதெல்லாம் அடி வாங்க முடியல.
அடி வாங்க முடியல.
ஆமா.
இப்ப போய் ஒரே அடியில கோயா மூத்திரம் விடுறான் பாரு.
ஆ ஆ ஏய்
டேய் உன்னை அடிச்சுட்டனா நான் உனக்கு என்ன வேணும்?
ஆமா மாமா என்ன? ஆ ஏ ரமேஷ், என் மாமா வரோம்.
டேய் ரமேஷ், இப்ப என் மாமா வரான், இப்ப புளுத்துறா பாக்கலாம்.
பீத்து இப்ப போயிட்டு பாப்போம். ரமேஷ் என் மச்சான் வரோம், அவனை பார்த்து பீத்து பார்ப்போம். நீ அடிக்கிறது அவன் அடிக்கிறது சொல்றது
ஏடா
கூட வந்த ஆளு போதும்.
ஏடா தரத்த கண்ணா நீ படுக்க போனா இப்ப போடுறா.
ஆமா என்ன
ஐயா கையுக்கு ஒரு கும்பிடுவா, காலுக்கு ஒரு கும்பிடு, கும்பிடுவா, காலுக்கு ஒரு கும்பிடு, இந்தா டேய், இந்தா டேய். உங்க காலுக்கு ஒரு கும்பிடுவா, தோலுக்கு ஒரு கும்பிடு, தோலுக்கு ஒரு கும்பிடு.
தாய் அமைச்சரே, வாருங்கள் வாருங்கள், வர வேண்டும்.
ஐயா இளவரசர் வந்து விட்டேன்.
சபையை பார்த்தியா?
ஆஹா, லட்சுமி கடாட்சி பொருந்திய சபை.
எப்பேற்பட்ட சபை? திருவாகிய மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
கண்டிப்பா ஐயா.
தம்பி, விக்கா உக்கா வித்தாவை போய்விட்டான் நட்டார் சுட்டூர் புக்கார் விக்காயத்தை செய்பாடு தேடி போய் வெப்பீர் நிற்பீர் அக்காட போய் தொக்காட சூயப்பாட தீமுப்பாட பொன்னொக்காடக்கா நெய்தானை தானை நாங்கள் எல்லோரும் சேவித்தோம்.
படுக்கலாம்னு பாக்குறான், வேற ஒண்ணும் இல்ல. படுக்கிறதுக்கு இடம் பாக்குறான், படுக்கிறதுக்கு இடம் பாக்குறான்.
இதுல நான் படுத்துக்கிறேன்.
ஆ
ஒருத்த மூக்க பிடிச்சிங்க, 4 பேர் பாடகையை தூக்கிட்டு போய் என்னை குழியில வச்சுட்டு
ஆ இதுக்கெல்லாம் நான் வந்து
12 மணிக்கு ஒயின் ஷாப்புக்கு போனா அக்காடா ஒக்காடா தான் தெரியும்.
அது தெரியும்.
அந்த துண்டை
இல்ல 12 மணிக்கு ஒயின் ஷாப்புக்கு போனா எங்களுக்கு அக்காடா தான் தெரியும், அப்புறம் நெப்போலியன் தான் தெரியும். இங்க வந்து அக்காடா ஒக்காடா டக்காடா எனக்கு என்னத்த கண்டேன்.
ஏ நம்ம குரு கை தானே, நம்ம குரு ஒருத்தர் உட்காந்துறாரு.
டாய் டாய்
குருவா
மாயக்கண்ண குரு.
உண்மையில உட்காந்துரு மகாராஜா.
அவர் நல்ல மனுஷன். நீ சொல்லுங்க.
திறமையான இரு திறமையான ஒரு மாமனிதன்.
கண்டிப்பா.
அகட வெகட ராயல் பபுன்.
ஆமா.
ஜெயராமன், பெத்தனாங்கிபாளையம் கிராமத்தை சேர்ந்த ஜெயராமன்.
ஆஹா. ஆமாங்க.
என்ன என்ன இப்ப என்ன பண்ண போற
இதனை எடுத்து பொன்னாட போட்டுக்கலான்னு இருக்கிறேன். குழி நாமளே நோண்டி அடுத்தது குழி கொடுக்கறதா நானே தள்ளி விட்டு படுத்துக்கலான்னு இருக்கேன். நீங்க சொல்லுங்க.
தம்பி?
ஓ
நான் சொல்லியது சிவனமாய மந்திரம்.
ஆஹா.
சிவனமாய மந்திரம்.
அது எப்படிங்க செய்வது?
ஒட்டக்கூத்தர் எழுதிய செய்யுள். விக்கா உக்கா வித்தாவி போய்விட்டா நட்டார் சுட்டூர் புக்கார்.
போய்விட்டால் பூக்கார்.
அதாவது நம்ம எல்லாம் ஒரு வித்த காட்டுற ஜென்மமா.
கண்டிப்பா.
இந்த ஆவி போயிட்டா, கட்டில் இருந்து காத்து போயிட்டா ஒண்ணுமே இல்ல.
ஆஹா. போயிட்டா ஆமா.
நட்டார் சுட்டூர் புக்கார்.
பூக்கார் சுடுகாடு.
சுட்டூர்னா சுடுகாடு. சுடுகாட்டுல வச்சு நம்ம உடலை சுட்டுருவாங்களாம்.
கண்டிப்பா.
சுட்ட உடலை எடுத்து ஒட்ட முடியுமா?
முடியாதுங்க. ஆஹா.
இக்காயத்தை சைப்பாடுற்ற இட்டேடி போய் வைப்பீர் நிப்பீர்.
நிப்பீர்.
எவ்வளவு நாளும் பணம் சம்பாரிச்சு வைக்கலாமா இந்த பூமியில?
ஆமா.
நிலையா நம்ம நிக்க மாட்டோமா?
கண்டிப்பா.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு யமன் வந்து நம்ம கூட்டிட்டு போயிடணும்.
உயிரை குடிச்சிட்டு போறது போறதுதான்.
அப்ப எந்த நேரமும் சிவபெருமானும் உமாமகேஸ்வரியும் தீயில் நடனமாடி கொண்டிருக்கிறார்களாம்.
ஆஹா. ஆஹா. இருக்கிறார்கள்.
அவங்க ஆட்டத்தை நிறுத்திவிட்டா நம்ம ஆட்டம் போச்சு.
ஆஹா. நாம் முடிஞ்சு போச்சு. ஆஹா.
அப்பேற்பட்ட சிவபெருமானத்திற்கும் சபையில இருக்கும்படியான கற்றோர் கருணை எற்றோர் நம்ம எல்லா பெற்றோர் மாதா பீதா குரு தெய்வம் கல்விகளை கற்றுணர்ந்த கனதர்மான்களுக்கும் உமக்கும் நாடகதாரி அனைவர்களுக்கும் நாடக ஆசான்களுக்கும் ஒரு கோடி வணக்கம்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. அனைவருக்கும் ஆஹா. வணக்கம்.
என்னுடைய விளக்கம் தாய் ஐவரை நாடு எப்படி விளக்கம்?
ஒன்னு சொல்லுங்க. கூறுங்கள் ஐயா.
அரவபாலன்.
அரவ பாலன்.
அரவபாலன்.
அரவப்பா. அரவ பாலனுக்கு, அரவ பாலனுக்கு. ஐயோ ஐயோ, ஏங்க நீங்க எவ்வளவு அழகா அரவ பாலங்கிறீங்க.
யார் சொல்றது?
அவன் பாருங்க அருவங்கட்ட பூலங்கிறான். உடங்க அவங்க அம்மா எவ்வளவு அழகா பேர் வச்சுக்கிறாங்க.
அறிவு கெட்ட அரவ பாலன் என்று சொன்னா அறிவு கெட்ட நீதான் சொன்ன.
நான் சொல்ல
இருங்க, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
நம்மளோட வித்தம் உங்களுக்கு தெரியாது. அங்க நீ ஒரு சொன்னியா சொல்லியா? சொன்னியா சொல்லியா?
ஆஹா
சொல்லு இங்க வா. அங்க அப்ப இவரு பேரை சொல்லாத அளவுக்கு நீ இருக்கிறனா அப்ப இவரு என்ன பைத்தியக்கார கூதியா?
ஏண்டா?
டாய் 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 டாய், பைத்தியக்காரன்னா அப்ப நான் பைத்தியக்காரனா? நீ சொல்றத பார்த்தா
அப்ப உங்க பேரு கூட சொல்லணும்னா அப்ப என்னங்க வாழ அரவ பால என்ன
அரவபாலன் இங்க
தாய் அரவ பண்ணா என்ன நான் சொல்றது? நீ நான் சொல்றது கேட்க.
உன் வீட்டுக்கு ஆளுங்க வந்திருக்காரு
ராஜமணி, ராஜமணி, எப்படி எங்க அண்ணன் பாருங்க.
சொல்றா
சொல்றா, சொல்லுங்க. நீங்க சொல்லு.
சொல்லு
சொல்லு. உன் வீட்டுக்கு
அரவ பாலன்
ஆர்வ பாலன்
ஆடாம உக்காந்து சொல்றேன்.
நீ சொல்றாங்க.
சொல்லுங்க ஐயா இளவரசு.
எல்லா விஷயம் சொல்லுங்க.
இளவரச சைன் பத்தியா? சைன்
விடிய விடிய கூத்தாடி 2000 வாங்க, எனக்கு ஒரு செயின் இல்லை, 500 ரூபாய்க்கு போட்டி ஆடுறோம்.
ஏய்
அரவப்பாளன்.
ஆர்வ பாலன்
பணத்தை பணத்தை மதிச்சாங்கன்னா எல்லாம் இருக்கும்.
அதான் சொல்றான்.
நம்ம தான் மதிக்கிறது இல்லையா?
ஆமாங்க, அரவ பாலனுக்கு, அரவ பாலனுக்கு.
ஜெய் ஜெய்.
ஆஹா சொல்லுங்க.
தாய் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தாதேவி அம்மையாருக்கும் ஐவர் ராஜாக்கள் நடுபடுந்தோராகிய வில்லாலி விஜய காண்டு தந்தை பிறந்தார்.
ஓய் ஆமா அம்மையாருக்கும். ஆஹா ஏ அப்பா
சந்திர குல வம்சம்.
வம்சம்.
அப்படி சந்திர குல வம்சத்திலே பிறந்த ஐவர் ராஜாக்கள் நடுபெருந்தோன் ஆகிய ஆனால் அழகு மன்னன் வில்லாலி விஜய காண்டிமனுக்கும் கருணாக கண்ணிக்கும் ஒரே ஒரு பிள்ளை
ஆமாம் ஆகிய அழகு மன்னன் காண்டிபனுக்கும். ஆமா ஏ
அரவபாலன்.
அரவ பாலன். ஏங்க மனுஷனுக்கு பாம்பு குட்டிக்கு பிறந்துக்கிறீங்க.
ஆமா,
ஏ பாம்பு குட்டி போடுறதா
பாம்பு குட்டினா
இல்லைங்க? அம்மா அம்மாங்க உங்களை சொல்லுவனா?
அப்படி கருணாக கண்ணிக்கும் பாண்டவர இவராஜாக்கள் அடுபுருந்தோனாகிய வில்லால் விஜய காண்டிபுரக்கும் ஒரே ஒரு பிள்ளை 32 அழகு படைத்தவன், எதிர்ரோமம் படைத்தவன்.
ஆஹா ஆஹா பிள்ளை படைத்தவன். ஆமா ஐ அப்பா
என்னை எதிர்த்தவனை நாய் கண்ணால் பார்த்து அவனை கலங்க செய்வேன்.
ஏ அப்பா
நான் வீதியிலே புறப்பட்டு வருகிறேன் என்று கேட்டால் ரதக துரக பதாதைகள் எல்லாம் என்னை கண்டு அஞ்சி கெஞ்சி எல்லாரும் கை கட்டி வாய் புகட்டி பயந்து நடுங்குவார்.
கேட்டா. ஆமா ஆஹா சபாஷ் உண்மைதான். ஆஹா ஆஹா ஆமா இந்த அரவ பாலன் வரணும்னு சொன்னா, அரவ பாலன் வரணும்னு சொன்னா கசகசா லவ் புட்ட பட்டையெல்லாம் பயிர்த்து நிக்கணும்.
லவ் புண்டா
ஐயோ நீங்க என்னமே இப்ப சொன்னீங்களே இல்லையா?
என்னடா?
4 வகை படம் சொன்னீங்களே என்னன்னா
ஐயோ ஐயோ,
இப்ப என்னமோ ஒரு படம் சொன்னீங்களே, வாயில் ஒரு படம் இருக்க.
ரதக துரக பதாதி
ஒவ்வொன்றத்துல ரஜ கதை துறக பதாதி 4 வகை படைகள்.
நல்லாதான் சொல்றேன். ஆனா வேற மாதிரி சொல்ல மாட்டேங்கிறான். நானும் சொல்லி பார்த்துட்டேன்.
பரவாயில்ல.
ஆ சரி சொல்லு.
அப்படி இருந்தாலும் உனக்கு ஒரு தெரியுமா தாய், எங்க அம்மா வயிற்றுலே நான் கதை கேட்டாலு,
தெரியுங்க போய். ஆஹா அம்மா ஓத்துக்கலையா?
எங்க அம்மா வயிற்றுக்குள்ளார இருக்கும் பொழுதே நான் கதை கேட்டேன்.
என்னங்க இப்படி அதிசயமா சொல்றீங்க? சொல்லுங்க பாக்கலாம்.
என் மாமாவாகிய கோபால கண்ணன் சாட்சாதி எம்பெருமான், எங்க அம்மா முழுவாத நிரந்தர நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க.
ஆமா சபாஸ்.
அப்ப ஓடி வந்து மடியிலே துடையிலே படுத்துக்கொண்டு எங்க அம்மா வந்து அண்ணன் தொடையில படுத்துட்டாங்க.
ஆஹா ஆமா. ஆஹா தொடையில ஆஹா.
யார்? எங்க மாமா தொடையில படுத்துக்கொண்டு எங்க மாமா தங்கை உறங்கட்டும்னு கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அட இன்னைக்கு சொல்றாங்க ஒரு வழி வலிச்சதுன்னா ஆட்சி பொறுத்துக்கு சாமியா அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கு அப்பா சொல்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, அந்த கதை சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது எங்க அம்மா அந்த கதையை கேட்டு எங்க அம்மா உறங்கிட்டாங்க.
தங்கச்சிக்கு சொல்றாங்க அண்ணன். ஆ கேட்டு ஆ ஆஹா செய்தேன்.
உறங்கிய உடனே நான் என்ன செய்தேன்? என் அன்னை வயிற்றுக்குள்ளே இருக்கும்படியான நான் என் மாமா கோபாலக்கண்ணன் சொல்லக்கூடிய கதையை ஒவ்வொன்றாக ஊ ஊ ஊ என்று பூங்கொட்டி கொண்டிருந்தேன்.
ஆஹா ஆ அம்மா கேட்கற மாதிரி நீங்க கேட்கறீங்க.
ஆமா, அப்ப எங்க மாமன் நினைக்கிறாரு, நம் தங்கையாகிய நாகக்கண்ணி உறங்கி விட்டது, என்ன ஊங்கொட்டுற சத்தம் கேக்குது அப்படின்னு வயிற்றுல காதை வச்சு கேட்டா நான் ஊங்கொட்டுற சத்தம் கேட்டது.
ஆஹா ஆமா. ஆஹா கேக்குது ஆஹா கேட்டுது.
இவனை விடப்படாது, இவன் பிறக்கும் பொழுதே இவன் பிடலியை பிடித்து நெரித்து கொள்ள வேண்டும்.
விடப்படாது. நம்ம சித்து வித்துக்கெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல இவன் தெரிஞ்சுக்கிட்டான். இவன் வெளியே வந்து நம்மளை விட மாட்டான்.
எதிர்காலத்து கதையை பூரா இவன் கேட்டுக்கிட்டான்.
கேட்டுக்கிட்டான்.
அப்படி என்று என்னை கொல்ல வேண்டும் என்று பிரசவம் என்று மருத்துவ கிழவியா வடிவெடுத்து எங்க மாமா கண்ணன் மருத்துவ கிழவியா வந்து வடிவெடுத்து வந்து நிக்கிறாரு.
ஆ ஆ கோபால கண்ணன் நிக்கிறாரு.
கழுத்து தான் முதல்ல வரும், தலை பிடிச்சு கொண்டுலான்னு.
எப்ப இவன் பொறப்பா இவனை கொல்லும்னு.
எங்க அம்மா வழுத்திலே நான் ரிவேஸ் அடிச்சேன்.
அடி அப்பா.
பார்க்க கூடியவன் நம்மளை கொல்வதற்கென்றே வந்திருக்கிறான் மாமாவாகிய கோபால கண்ணன், விடப்படாது என்று நாணத்தால் அறிந்து ரிவேஸ் அடித்து அவர் எட்டி உதைத்தேன்.
ஆஹா கண்டிப்பா. ஆஹா அறிந்து ஆஹா
8 கரணம் போட்டு.
எல்லாரும் முதல்ல தலை தான் வெளிய விடுவாங்க. ஆனா தலையை வெளிய விட்டா நம்மளை கொண்டு போய் எட்டி காலில் ஊதுவீங்க.
ஆமா, அப்பவே எங்க மாமனுடைய சமத்தை நான் தெரிந்து கொண்டேன்.
ஏ அப்பா. ஆஹா தெரிந்து கொண்டேன்.
இருந்தாலும் காரணம் ஒன்று, அன்னையா விளங்கி வரக்கூடிய நாகக்கண்ணி இன்றைய தினத்தில் அழைச்சிருக்காங்க.
ஆஹா ஒன்று. ஆமா. ஆஹா ஆமா.
அம்மா அம்மா இருந்தா உங்க பிள்ளை வந்து சொல்லிட்டு வா போ.
ஆ கண்டிப்பா சொல்றேன். எம்மா புள்ள வந்துருக்குது.
ஏய் வாயா உக்காந்து போடா.
ஆஹா எம்மா
என்னடா ஏண்டா என்னடா என் பிள்ளைக்கு என்னடா அறிவு கட்ட பேமானு.
புள்ள சூப்பர்மா. ஐயோ என்னைக்குமே சொல்றேம்மா. இங்க பாரு, ஒரு பொண்ணை பார்த்தா கட்டணா அவளை கட்டணும்டா, இல்லைன்னா அவ கட்டணவன் காலை தொட்டு கும்பிடா.
ஆமாண்டா.
அந்த மாதிரி புள்ளைய பெத்த பத்தியா உனக்கு சமான கந்திஷ்டி ஓம்பெல்லாம் சுத்தணும்.
கேட்டாலும் சுத்துறா சுத்துறா என் பிள்ளைக்கு சுத்துறா,
ஆமாமா
ஏய், ஆராய்ச்சி எடுக்கிறது எடுக்கிற அந்த சொம்புல இருறா.
எனக்கு சுத்தாத என் பிள்ளைக்கு சுத்துறா.
வயிற்றுக்கு அவனும்
பிரகாஷ்
எடுக்கணும்.
சுத்து.
இருந்தாலும் முதல்ல உனக்கு தான் சுத்தணும்.
சரி சுத்துறா.
ஏன்னு கேட்டா இந்த மாதிரி புள்ளை இன்னொன்னு பெக்கணும்.
வைக்கணும்.
அதுக்கு தாம்மா என் கைராசி நான் போய் இடத்துல நான் சுத்தின இடத்துல 30 கம்மநாட்டி 70 புள்ள பெற்றிருக்கிறேன்.
கம்யூனிட்டியா
நம்ம கைராசி அப்படியே அப்படியே நில்லுமா.
நிக்கிறேன்.
இந்த முதல்ல இவரு கண்ணு தான் படும். ஆந்த கண்ணு, முட்டை கண்ணு, தெக்கால கண்ணு, மேற்கால கண்ணு, வடக்கால கண்ணு, அப்புறம் நாலு உத்தேச கண்ணு, வாம்பூலு யாம்பூலு.
அந்த கண்ணு, முட்டை கண்ணு,
ஓமல் ஏமன்.
ஐயோ ஓமல இருங்க, நான் கொல்லிமலை மித்திர சொல்லிப்படுறேன். ஓம் ரீம் ரீம் ஜம்மக்கல் ஜக்கமா ஜல்லுட தப்ப மக்கள் ஜம்மக்கல் மேல்மலையில மனவளை குடிச்சது வந்தவள பூ முண்டை பூ முண்டை பூ முண்டை பூ முண்டை. இதோட இந்த செட்டு இருக்கிற கஞ்சி பூரா ஒளிஞ்சு பண்ணோம், ஒளிஞ்சு பண்ணுமா.
அவருக்கு தான் யாரும் எவனோ வச்சுட்டானே என்னன்னு தெரியல.
அதுக்குதான் இப்ப சுத்தி இனிமேட்டு வந்துடும் பயப்படாத,
என்னமான ஒரு தொண்டை, என்னமான ஒரு ஆட்டக்காரர்.
இனிமேட்டு வந்துடும் பயப்படாத.
வந்துருமா?
ஆ ஆ ஆமாங்க.
வந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏய், மகனாகி அரபாலகன் வந்திருந்தால் சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ஆ அரவா
ஓஹோ அம்மா,
அடியே கண்மணி, கண்மணி, மகனே, மகனே, கண்மணி.
தாயே அம்மா புள்ள அருமையா இருக்கு. எங்க அம்மா தான் புள்ள பெற்றிருக்காளே. இதோட ஓட்ட வச்சிருக்கேன்.
அது எப்படி புள்ள?
வராங்க.
அம்மா உன் பாதம் அறவ பாலே அண்ணையா உன் பாதம் வந்தானோ, அண்ணையா உன் பாதம் வந்தானோ, அம்மா அண்ணையா உன் பாதம் வந்தானோ, அரவ பாலன் பார்த்து செய்தேன், அரவ பாலன் பார்த்து செய்தேன். அம்மா, தங்களுடைய பாதத்திற்கு உன் பிள்ளை செல்வன் அரவபாலன் ஒரு கோடி மணி.
கண்மணி பாதத்திற்கு அடைய பவனை எந்திரா கண்மணி, அடிய காண்டி பானார் என்று எடுத்த கண்மணி பாரா கண்ணே, கண்மணி பாரா. கண்மணி அருவாரகா, பிள்ளை இல்லாமல் வெகு நாள் தவமாக தவம் இருந்து ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே என்று இந்த நாகலோகத்திலே எனக்கும் அர்ஜுன மகாராஜனுக்கும் பிறந்த பிள்ளை, வீரத்திலும் தீரத்திலும் சிறந்த பிள்ளை.
பிறந்த பிள்ளை, சிறந்த பிள்ளை.
அதனால என் காலாடி பாணிந்தாலே சமமாய் வாழ்வாய். என் காலாடி பாணிந்தாலே சமம் கண்மணி அரவபாலகா, என்னுடைய பாதார விந்தங்களை ஆதாரமாக சேவித்த போது எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த ராஜலோகத்திலே மகராசரா இருப்பாயடா கண்மணி.
அம்மா, அம்மா, இன்றைய தினத்திலே பாடகசாலையிலே இருந்த என்னை மந்திரி பிரதானை விட்டு எதற்குமா கூப்பிட்ட?
கண்மணி, என்னை கண்மணியே, ஐயா பாலுடனே பருப்பு சாதம், ஐயா பாலுடனே பருப்பு சாதம், ஐயா பாங்குடானே நான் தந்தேன்,
பிஸ்கட் பாக்ஸ் எடுத்து
நேர்த்தியாக நீயும் உண்டாய். கண்மணி, கண்மணி, நம்முடைய வீட்டிலே நவநித செல்வங்களோடு பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் என்று சொல்லும்படியான நவநித செல்வங்கள் இருக்கிறது.
அம்மா, ஆமா உண்மைதான்.
அன்போடு உண்டுவிட்டு நீ எங்கு போக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அங்கு செல்லலாமடா கண்மணி.
தாயே, சாதத்தை உண்டு களைப்பாரி சற்று நான் எங்கு போக வேண்டும் என்று தெரியுமா?
எங்கு போக வேண்டும்?
கானகத்திலே சென்று கரடி புலி சிங்கம் எல்லாம் வேட்டையாடி பிறகு நான் வருகிறேன் தாயே, எனக்கு விடை தாருங்கள் அம்மா.
சென்று ஆஹா ஓஹோ கண்மணி, தினந்தோறும் வேட்டையாடக்கூடிய பழக்கம். அதோ காலையிலே எழுந்திருந்து நீங்க எல்லாம் சிங்கம் புலி கரடியோட விளையாட வைக்கிறாளா? ஏ நேராமா?
அவன் உன் புள்ள கரடி புளிச்சுங்க வேட்டையாடுவான், நான் காட்டு பன்னி தான் வேட்டையாடுவேன்.
ஆமா. அட கம்மியாக்கி அந்த அறிவு கட்டவன.
அப்படி கிடையாது.
ஏ
பன்னி பாலை குடிச்சா தான் உங்க அம்மா பல பலன்னு இருக்கும் உடம்பு.
அது என்ன? ஏய், அப்படிப்பட்ட மகனாகிய அரவாலகன் இந்த கானகத்திற்கு சென்று சிங்கம், புலி, கரடி, சென்னாய், செருத்தையோடு வேட்டையாடிவிட்டு வீடு திரும்ப வேண்டும் என்று விடை கேட்கிறார்.
ஆமா. ஆமா. ஆஹா.
கண்மணி அரவபாலகா,
கண்ணே அடவா,
அரவபாலகா.
என்ன உடனே என்ன ரமேஷனா?
நீ.